பேச்சு மாறக்கூடாது. மூணு சூப்பர் மாடு, சுழி சுத்தம் எல்லாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம். மாடு மாத்த தேவையில்லை. ஆவரேஜா ஒரு 13 லிட்டர் இல்லைங்காம கறக்கும். ஏன்னா 5 லிட்டர் சொல்ல வேண்டாம், 13 லிட்டர் இல்லைங்காம கறக்கும். வா கோபி, நாங்க வாணா. ஓகேவா? நல்லா இருக்குதா?
ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க, ஆமாங்க,
வியாழக்கிழமை சந்தை, அதாவது நியூ இயர் முடிஞ்சு ரெண்டாவது சந்தையில இருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி அமைஞ்சுது? இன்னைக்கு நம்ம மாடுகள்லாம் ஓவராலா எப்படி பண்ணிருக்கோங்க?
அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா தானே இருந்துச்சு. ஏன்னா பொங்கல் வர்றதுனால மாடு வரத்துகள் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது.
ஓகேங்க. ஆ.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷனான மாடு கொஞ்சம் பெரிய பெரிய மாடுகள்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
ஓகேங்க.
இருந்தாலுமே நம்ம ஆவரேஜ் பட்ஜெட்ல வந்த கஸ்டமருக்கு இன்னைக்கு ஆவரேஜா மாடு எடுத்திருக்கோம்.
ஓகேங்க.
ஒரு 50,000த்துல இருந்து ஒரு ரூபாய்க்குள்ளதான் மாடு எடுத்திருக்கோம், மேல எடுக்கலீங்கண்ணா.
ஓகேங்க. ம். ம். இன்னைக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லாமே பட்ஜெட்ல எடுக்கிறவங்க இன்னைக்கு வந்தா நல்லா திருப்தியா எடுத்து வந்துக்கலாம்.
ஆமா, இன்னைக்கு எடுத்திருந்துருக்கலாங்கண்ணா.
சரிங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கஸ்டமர் வந்திருந்தாங்க, கர்நாடகா கஸ்டமர் வந்திருந்தாங்கண்ணா.
சரிங்க. நம்ம ஒவ்வொரு மாடா பார்க்கலாமாண்ணா?
பார்த்தலாங்கண்ணா.
ஓகேங்க. எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா?
இந்த ஃபர்ஸ்ட் ஹெச்எஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கண்ணா.
சரிங்க. ஆனா முத மாடு பார்க்க போறோம்.
ஆமாங்கண்ணா.
இது எந்த ஒரு கஸ்டமருக்குண்ணே?
அண்ணா ராஜபாளையம் போகுதுங்கண்ணா.
போன வாரம் மாதிரியாண்ணே?
ஆமாண்ணா, அதே கஸ்டமருக்கு 6 மாடு எடுத்துருக்கோண்ணா.
ஓகேங்க. போன வாரம் 6 தான் எடுத்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா, இந்த ஒரு 6 மாடு தான் எடுத்து கொடுக்கணும்.
சரிங்க.
6 மாடு போதுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடேரி 4 பல்லுங்கண்ணா.
ஓ, தலைச்சனாண்ணே?
கண்ணு கெடேரி கண்ணு போட்டிருக்கு.
சரிங்க.
ஒரு ஆவரேஜ் ஒரு 16 17 கறக்கும்ண்ணா.
சரிங்கண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 3வது கண்ணுங்கண்ணா.
ஆ.
கொம்பு டைப்ல கொஞ்சம் கிராஸ் மாடா. இது பார்த்தீங்கன்னா ஒரு 17 18 கறக்கும்.
ஓகேங்க. ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஹால் பிளாக் ஹெச்எஃப் மிக்சிங்கான மாடு.
சரிங்க.
டாப் குவாலிட்டினா மாடு ஷார்ட் தான், ஆனா நல்ல மடி செட்டு.
ஆ. ஆ.
ஒரு 20 லிட்டர் தாராளமா கறக்கும்ண்ணா.
ஓ, சூப்பருங்க. ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பு.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் வரும்.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா அங்க 2 கண்ணு மாடு இருக்குங்கண்ணா. மொத்தம் ஒரு 6 மாடு அவருக்கு போகுது.
சரிங்க. எல்லாமே கிளைமேட்டுக்கு ஏத்தாப்புல. ஆனால் போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது கமாண்டுக்கு வந்து ஒரு தெளிவான ரிப்ளை ஒன்று கொடுத்துருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதுக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூவாக சொல்லியிருந்தாங்க. ஆமாண்ணா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா வந்து ஒரு சிலது வந்து பாசிட்டிவாக சொல்லியிருந்தாங்க, ஒரு சிலது வந்து அப்பவும் அவங்களுக்கு சரியாக புரியலன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா வந்து இப்போ நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் நேரடியாக நீங்கள் சொல்லையில அவங்களுக்குமே ஒரு புரிதல் ஏற்படுது.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ஒரு மாடை பற்றி ஒரு புரிதல்.
ஆமாங்க.
ஆனால் இப்போ நம்மளை தேடி வர்ற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் வரலாம், என்னென்ன செலெக்ஷன்ல இருந்து என்னென்ன செலெக்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு தேவைங்கிறத நம்மளை பார்த்து வரலாம்.
அண்ணா இப்போ நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமரும் திருப்தி பண்ற ஒரே ஒரு மார்க்கெட் நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தை தான்.
சரிங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000த்துல இருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
நம்மளுக்கு வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்கனாலும் எடுத்துக்கலாம், ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்கனாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லா டைப்பான மாடு நம்ம இங்க வருங்கண்ணா.
நம்ம சந்தைக்கு வந்தாங்கன்னா அவங்க Selection பார்த்து எடுத்துக்கலாம்.
சந்தைக்கு வரும். Selection பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மாடு காமிக்கிறேன்னு வச்சுக்க, இந்த மாடு பிடிக்கல அப்படின்னா இன்னொரு ஒரு வியாபாரி வந்து 20 மாடு வச்சிருக்காங்கன்னா 20 மாடு காமிச்சோம்னா 20 மாட்டுலயும் பிடிக்கலன்னா இன்னொரு 20 மாடு பார்க்கலாம்.
ம். ஆ.
நம்ம அப்படி Selection நிறைய இருக்கும், ஆப்ஷனும் நிறைய இருக்கும். ஏன்னா கஸ்டமருக்கு எது சாட்டிஸ்ஃபைடோ நம்ம அதை பார்த்து அவங்களுக்கு திருப்திகரமா வாங்கி தரலாங்க.
சரிங்க. ஆனா அதாவது நம்ம ரெகுலரா கஸ்டமர் வரையில வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட வந்து கஸ்டமர் முன்னாலே வச்சு நம்ம விலை பேசுறதுனால என்னெல்லாம் கரெக்டா அமையுது?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டுக்கார் வந்து ஒரு ரேட்டு சொல்லுவாரு, இப்போ நம்ம ஒரு ரேட்டு சொல்லுவோம், கஸ்டமர் வாங்குற கஸ்டமர் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு விருப்ப எல்லாமே நம்ம 3 பேர் ரேட்டையும் நம்ம மிக்ஸ் ஆகுறது கரெக்டாக நம்ம அமைச்சு கொடுக்கறது தான் நம்ம.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு 3 பேர் 3 வேலை சொல்லுவாங்க. மாட்டுக்கார் ஒரு ரேட்டு, நான் ஒரு ரேட்டு, வாங்குறவங்க ஒரு ரேட்டு. ஏன்னா இப்போ அமௌண்ட் கொடுத்து வாங்குறவங்க அவங்களுக்கு ரேட் ரீசனபிளா இருந்தா மட்டும்தான் அவங்க வாங்கிட்டு போவாங்க. நம்ம சொல்ற ரேட்டும் ஒரு அவங்களுக்கு பொறுதலா இருக்கணும், கொடுக்குற வியாபாரிங்களுக்கும் ஒரு பொறுதலா இருக்கணும்னா.
சரிங்க.
3 பேத்துக்கும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் அந்த பிசினஸ் நடக்கும்.
சரிங்க.
கரெக்டா அமைஞ்சிரும் இல்லாமனா நம்ம வந்து வாங்கி கொடுக்கறது வந்து அந்த அமௌண்ட்டுக்கு அவங்களும் போய் கறக்கணும், கறந்து ஜெயிக்கணும்.
சரிங்க.
அதுக்கு தகுந்த அமௌண்ட் இப்போ ஒரு மாடு 70,000க்கு வாங்குறேன்னா அந்த 70,000க்கு ஒருத்தப்பல அவங்களும் போய் அந்த கறந்து அந்த பணத்தை எடுக்கணும்.
சரிங்க.
விவசாயி நம்மளை நம்பி வராங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரிச்சு எடுத்து கொடுக்கணும்.
ஆ. கையில ரெண்டு பிரம்மாண்டமான மாடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ.
இந்த மாடு இல்லைங்கண்ணா, ரெண்டுமே கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 2 பல்லு ஒண்ணு, 4 பல்லு ஒண்ணுங்கண்ணா.
ஆ.
தலைச்சங்கடாரி ஒண்ணு, ரெண்டா நீத்து ஒண்ணுங்கண்ணா.
சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா இன்னும் கண்ணு போடுறதுக்கு 1.5 மாசம் ஆகுங்கண்ணா. ஒரு 45 நாள் டைம் இருக்கு.
ஆ. சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணா.
சரிங்க. ஏன் இவ்வளோ டைம்ண்ணே?
கர்நாடகா ஆனா அவங்க கொஞ்சம் கர்நாடகா லாங் டிஸ்டன்ஸ் போறனால அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாவே வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ஆ. ம்.
ரெடி வேணா நம்மளுக்கு லேட்டா நம்ம இடத்துக்கு போய் செட் ஆனதுக்கு அப்புறம் கண்ணு போடுற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கணும்.
கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைக்காக தான் எதுனாலும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கஸ்டமர்னாலும் அண்ணனை நம்பி வர்றாங்க.
கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எதுனாலுமே நம்ம லாங்குவேஜை பத்தி பிரச்சனையே இல்லை. நம்ம எந்த கஸ்டமர் வந்தாலும் நம்ம சர்வீஸ் எப்பயுமே கரெக்டா இருக்கும்.
என்ன லாங்குவேஜ் வந்து நீங்க எப்படி எல்லா லாங்குவேஜுமே பேசிடுறீங்க?
கண்டிப்பாண்ணா.
சரிண்ணே, கஸ்டமரை கூப்பிட்டு பேசலாமா?
பேசலாண்ணா.
இது ஆவரேஜா கண்ணு போட்டுச்சுன்னா என்ன கறவை வரைக்கும் நம்ம?
ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. ஆ.
ஏன்னா ரெண்டாம் நீத்தினால 25 லிட்டர் சொல்லலாம்.
ம்.
இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குன்னா நல்ல குவாலிட்டியான மாடு.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு 45 நாள் ஆகும். இது பாத்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
சரிங்க. ஆனா ஏன்னா ரேட்டு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ரேட்டு இப்போ இந்த மாடு என்ன ரேட்டுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆனா ரேட்டு சொல்லாங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோல சொல்லியிருந்திருப்போம்.
ம்.
இப்போ இந்த ஒரு மார்க்கெட்டுங்கிறனால வந்து எல்லா வாரம் ஒரே மாதிரி விற்காது. இப்போ இந்த மாடு பார்த்து ஒரு கஸ்டமர் கேட்கறாங்கன்னா இது இன்னைக்கு 1 லட்சம் இருந்ததுன்னா நாளைக்கு அதே மாதிரி 1 லட்சம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
ஒன்னா 10,000 குறையும், இல்ல 10,000 ஏறும்.
ம்.
மாட்டை பொறுத்து முன்ன பின்ன இருக்கிறனால நேர்ல வர கஸ்டமர் வாங்க, நேர்ல வர கஸ்டமருக்கு தெரியும்.
ம். ம்.
போன்ல இருக்கிற கஸ்டமருக்கு நம்ம எதுனாலுமே இவ்வளவு மில்கிங் கெப்பாசிட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் நம்ம சொல்லிடலாங்க.
ம். ஓகேங்க. ஏன்னா அது போக வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி இருக்கு.
சரிங்க, சொல்லுங்க.
ஏன் ஆன்லைன் பிசினஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா வந்து இது அப்படியே நீங்க நாங்க போட்டோ எடுத்து போட்டு நீங்க அனுப்பி விட்டுறலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எப்படிங்க அது?
ஆனா ஆன்லைன் பிசினஸ் நம்மளது எப்பயுமே கிடையாது. எப்பயா ஒரு ரொம்ப ஒரு எமர்ஜென்சி, ரொம்ப ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம எல்லாத்துக்கும் ஆன்லைன் பிசினஸ் பண்றோம்னா அது வந்து எல்லாமே சக்சஸ்ஃபுல் பண்ண முடியாது. ஏன்னா இது உயிருள்ள பொருள். கூட்ஸ் அண்ட் சர்வீஸ்னா ஆன்லைன் பிசினஸ் பண்ணலாங்க, பார்சல்னா ஆன்லைன் பண்ணலாம். இது வந்து உயிருள்ள பொருள்னால நம்ம தெளிவா இங்க சுழி பார்க்கணும், பல்ல பார்க்கணும், நாலு காம் தரவா செக் பண்ணணும். நேர்ல வந்துட்டா ஏன்னா அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு திருப்தி இருக்கணும், நம்மளுக்கு ஒரு திருப்தியா இருக்கணும். நேர்ல வந்து பார்த்துட்டா ரெண்டு பேத்துக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆயிருங்கண்ணா கண்டிப்பா.
சரிங்க. ஏன்னா அவங்க திருப்தி தான் நமக்கு முக்கியம்.
ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம போன்ல எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ அவங்க மாடு போய் இறக்குற வரைக்கும் பயந்துட்டு இருக்கணும். அதெல்லாம் வேண்டாம். நம்ம நேரா நீங்க அவங்க வந்து தரவா செக் பண்ணி எடுத்துட்டா ரெண்டு பேத்துக்குமே சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்.
இப்போ இவ்வளோ கஸ்டமர் வந்து நிற்கிறாங்க, அப்படியே வந்து பார்த்து நம்ம மாடு எடுக்கிறதையும் பார்த்துருக்காங்க, நம்மளோட இன்னைக்கு ஃபுல்லாவே அனலைஸ் பண்ணி நின்றுருக்காங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா
அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
அதை தான் சொல்ல வரீங்க, அப்படிதானுங்க? சரிங்க. ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபை அந்த மாதிரி.
ஆனா நேர்ல வந்து பார்க்கணும்.
ஆ
நேர்ல வந்து கம்பல்சரி மாட்டை பார்த்து காம்பு செக் பண்ணி தரவா எல்லாம் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆனா மட்டும்தான் இது ஒரு பிசினஸ்ங்க.
சரிங்க.
ஆன்லைன் பண்றதுக்கு இது பிசினஸே கிடையாது.
ம் சரிங்க சரி
ஏன்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ்னா ஆன்லைன் பண்ணலாம். இது வந்து ஒரு உயிருள்ள பொருள். இது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி போய் அவங்க இடத்துல கறக்கக்கூடியான ஒரு விஷயமான உள்ள பொருளை வந்து நம்ம நேரடியா வந்து Selection பண்ணணும். அதுதான் முறை.
சரிங்க சரிங்க.
வணக்கம்ண்ணா.
ஆனால் மூணுமே நல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருக்கீங்க.
கண்டிப்பாண்ணா.
நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணே?
நான் திண்டுக்கல்ண்ணா.
ஓ, திண்டுக்கல் கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல.
ஆமாங்க.
சரிங்க. மடி செட்டு நல்லாவே ஹெவியாகவே இருக்குது.
கண்டிப்பாக.
ஆவரேஜாக என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
நாங்கள் 20-20 கேட்டோம்னா அண்ணன் எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிங்க. ஓகே
நாங்கள் வந்து இங்கே வந்து கருங்கல் பார்த்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபார்ம் டைப்பில் கொஞ்சம் மாடு வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
இங்கே வந்து எடுத்து அண்ணனை ஒரு 5 மாதம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ம்
அதனால் இப்போ அண்ணன்கிட்ட வந்து எடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வருவோம்ண்ணா.
ம் ம் சரிங்க. ஆனால் அதாவது நல்ல கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடுனாலும் ஆனால் கறவையிலையும் விட்டு கொடுக்காதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா வந்து கறவை வந்து பார்த்தீங்கன்னா மடி செட்டே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாங்க.
கறவையில் வந்து மூணுமே ஒரு ஹை குவாலிட்டியாக தெளிவாக இருக்குது பார்க்கவே.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
இது கறக்கும்பா அப்படிங்கிற மாதிரி. இது ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கண்ணு வரைக்கும் வச்சுக்கிற மாதிரி கேட்டுருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 4 கன்று வரைக்கும் கண்டிப்பாக வச்சுக்குவோம்.
ஓகே சரிங்க. அதுதான் சரிங்க, இதுதான் பிளானு.
கறவை அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சுன்னா 4 கன்று வரைக்கும் தாராளமாக வச்சுப்போம். ஆமாங்க.
சரிங்க. ஆனால் அதாவது இப்போ நீங்கள் அண்ணனை ஒரு 5 மாசமா ஃபாலோ பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஃபாலோ பண்ணதில் உங்களை நீங்கள் என்னெல்லாம் அனலைஸ் பண்ணீங்கண்ணே? இதெல்லாம் அனலைஸ் பண்ணப்பா நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
அவர் கரெக்டாக கேன்வாஸ் பண்ணி மாடு எடுத்து கொடுக்குறாரு. பார்ட்டி என்ன விரும்புகிறாங்களோ அதை ரெஸ்பான்ஸ் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாரு.
ம் ம் சரிங்க.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ ம் ம்
ரெண்டாவது எப்போ கால் பண்ணாலும் எடுத்து ரெஸ்பாண்ட் பண்ணி, இப்போ போன வாரத்துக்கு நியூ இயருக்கு வரதா கால் பண்ணியிருந்தோம், வாங்கன்னு சொல்லியிருந்தார்.
சரிங்க. ம்
டைமே எங்களை நாங்கள் கடையெல்லாம் வச்சுருக்கோம், அதனால் வர முடியாதனால அதனால் கால் பண்ணி சொன்னோம்.
ஆ சரிங்க. ஆ ஓகே.
பரவாயில்ல அடுத்த வாரம் வாங்க அப்படின்னாரு.
ஆ
நம்ம நம்பர்லாம் சேவ் பண்ணி நேற்று ஒரு 2 மணிக்கு ஃபோன் பண்ணும்போது மணி அண்ணா கண்டிப்பாக வாங்கினா எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
ஓகே.
அப்போ என்னோட நேமெல்லாம் அவர் சேவ் பண்ணதுனால தானே இருந்தது. அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரிங்க. ஆ.
அதனால தான் அண்ணனை தேடி வந்திருக்கோம்.
ஓகேங்க.
மீண்டும் தேடி வருவோம்.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
அடுத்தடுத்து சந்திக்கலாண்ணே.
Thank you.
வணக்கம்ண்ணே.
அண்ணா எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கோங்கண்ணே.
சரிங்கண்ணே. அண்ணா கௌதம் அண்ணன் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கௌதம்ண்ணே 1.5 வருஷத்துக்கு மேலே தெரியுங்க.
சரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. எப்படி கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சதுங்க?
நான் ஃபார்ம் டைப் போகிற மாதிரி தான் கேட்டிருந்தேனுங்க.
சரிங்க.
ஃபியூச்சர்லேயே ஃபார்ம் ஆரம்பிக்கிற மாதிரி தான் ஐடியாங்க.
ஓகேங்க.
அதுக்கு தான் லாஸ்ட் இயரும் எடுத்திருந்தேங்க.
ஆ.
இனி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரிங்க.
ஓகேங்க.
அவர்கிட்ட எப்படியெல்லாம் வேணும், எது மாதிரி டைப்லலாம் வேணும்னு கேட்டிருந்தேனுங்க.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இதை எடுத்தால் நல்லா இருக்கு அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லி எடுத்து கொடுத்துட்டாருங்க.
ஓகேங்க.
ஒரே பார்ட்டி கிட்ட ஒரே வேறு கிட்ட நல்லா வாங்கி கொடுத்துட்டாருங்க அவருங்க.
ம். இப்படி அண்ணனை ஃபாலோ பண்ணி வரையில உங்களுக்கு என்ன மாதிரி சாட்டிஸ்ஃபை அமைஞ்சதுங்க?
ஆமாங்க. சாட்டிஸ்ஃபைன்னு சொல்றதுக்கு என்னங்க, ஃபேமிலி மெம்பர்னு சொல்லிட்டீங்க. ஃபேமிலி மெம்பர் எப்படி நம்ம நம்புவோம்ல, நான் ஃபேமிலிக்குள்ள எப்படி இருக்குமோ அது மாதிரி தானுங்க.
ஓகேங்க. ஆ. ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி திருப்திகரமாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
திருப்திகரமாங்க.
நம்பிக்கை. கௌதம்ண்ணே, ஆனால் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க உங்களை ஃபேமிலி மெம்பர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி.
அண்ணா கண்டிப்பா நான் ரெகுலரா வராங்க, அவங்களும் பாக்குறாங்க.
சரிங்க.
நம்ம வீடியோ ரெகுலரா ஃபாலோ பண்ணுவாரு.
ஓகேங்க.
நம்ம ஏற்கனவே ஒரு டைம் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ ரிப்பீட்டடா ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
ரெண்டு ரெண்டு மாடா ரெண்டு ரெண்டு மாடா சேர்த்துற மாதிரி.
ஓகேங்க. அதாவது ஒரு தடவை எடுத்து கொடுத்தது சக்சஸ் ஆச்சுனாதான்.
கண்டிப்பா சக்சஸ் ஆனா மட்டும்தான் வருவாங்க. சக்சஸ் ஆகணும்னா வர மாட்டாங்க.
ஆ.
கண்டிப்பா நம்ம எடுத்து கொடுக்குறது சக்சஸ் ஆகும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
சின்ன சின்ன டவுட் எல்லாம் இருந்துச்சுங்க, கேட்டேங்க. அவர் இப்படி பண்ணுங்க அப்படின்னு தெளிவாக முதல்ல சொல்லிட்டாருங்க.
ஓ.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் எடுத்தோமுங்க.
சரிங்க.
அதுலேருந்து இப்போ வரைக்கும் அது எந்த டவுட்டும் கிடையாதுங்க.
சரிங்க.
எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. அப்படி இருந்தாலும் அது நாம பார்த்துக்கிறத பொறுத்தா இருக்குதுங்க, வச்சிருக்கிறத பொறுத்தா இருக்குது.
சரிங்க. ஆ. அண்ணா வணக்கங்க.
வணக்கம் அண்ணே.
அண்ணா நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
ரெண்டு மாடு வாங்கிக்கிறோம்.
2 மாடு.
ஆண்ணே.
ஆவரேஜாக வந்து என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க?
நான் 40 லிட்டர்ஸ் சொல்லிக்கிறாங்க.
ரெண்டும் சேர்த்து.
ஆ, ரெண்டும் சேர்த்து பர் டே.
அண்ணன் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
ஆனால் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி நின்றோம்.
ஓகே.
யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நின்றோம் ரொம்ப.
ஆ. சரிங்க.
அதுக்கு வீடியோஸ் பார்த்து தான் வந்தோம்.
ஆ.
எங்கள் தம்பிங்க வாங்கிருக்கிறாங்க.
சரிங்க.
நாங்கள் ஒரு 450 கிலோமீட்டர்ஸ்லேருந்து வந்துக்கிறோம்.
அண்ணா
ஆ, ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
450 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி அண்ணனை பார்க்குறதுக்கு. சரிங்க. எப்படி அமைஞ்சுதுங்க? குவாலிட்டி எப்படி அமைஞ்சுது?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
சரிங்க. ஆ.
நாங்கள் கர்நாடகாலேருந்து வந்துக்கிறது.
சரிங்க.
ம்.
அதாவது கர்நாடகாலேருந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்
அதாவது ஒரு பெரிய நம்பிக்கை வேணும் அண்ணனை ஃபாலோ பண்ணி வர்றதுனால.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி என்ன மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சதுங்க?
இல்லை, கரெக்டாக கால் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஒரு கால் கட் பண்ணுறது, ஏன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணல.
ஆ. ஆ. பண்ணுறதுல ஆ.
அதுக்கு தான் வந்தோம். மெயினாக அதுக்கு தான் வந்தோம்.
மெயின் ரீசனே அதான், கால் ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு.
ரெஸ்பான்ஸ் நல்லா நல்லா இருக்குது அண்ணன். ஆ ஆ
ஓகே. அதாவது ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 20 20 கறவை சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம்.
உங்களோட ஒரு அனுபவத்தில் சொல்லுங்க. அவங்க சொன்னதை விட்டுட்டு உங்களோட அனுபவம் ஒன்று இருக்கும்ல, அண்ணன் சொன்னதை விட்டு.
ஆனால் நாங்கள் அவங்க அனுபவத்தை தான் வாங்கியிருந்தோம் மாடை.
ம்.
எங்களுக்கு அனுபவம் கம்மி.
ஓகே.
அவங்க பேச்சுக்கு தான் நாங்கள் வந்திருந்து, அவங்க வேறவங்களுக்கு வாங்கி கொடுத்தது மேலே தான் வந்திருந்து நாங்கள்.
ஓ, அவங்க வேற ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குற அந்த நம்பிக்கையில தான் வரவே செஞ்சுருக்கிறீங்க.
நம்பிக்கை மேலே தான் வந்துக்கிறது நாங்கள். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆ, thank you thank you.
Super.
அண்ணா.
கையில நல்ல ஒரு அழகான மாடு ஒன்று வச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா.
நல்ல ஒரு மடி செட்டோட இருக்குது. இந்த மாடை பத்தி சொல்லலாமாண்ணே?
ஆமாங்கண்ணா, சொல்லாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணே.
அண்ணா, இந்த மாடு பார்த்தீங்கன்னா அளவான மாடு தாங்கண்ணா.
சரிங்க.
ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆ.
ஹெச்எஃப் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து கிராஸான மாடு.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில கறக்குங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான மாடு.
சரிங்க.
ஹைட்டும் கிடையாது, வெயிட்டும் கிடையாது. ஷார்ட் பிரீட்லயே நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல மடி செட்டு, எல்லா அம்சமும் ஃபார்ம் டைப்புங்கண்ணா.
ஆ.
இது வந்து ராஜபாளையம் போகுது. மொத்தம் ஒரு 6 மாடு.
சரிங்க. ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுன்னா ஒரு 17-18 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
ஆவரேஜா.
மாடு ஷார்ட் தான், ஆனா மடி செட்டு நல்லா இருக்கு.
ஆ. ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்துருக்கோம்.
கண்ணு போட்டுருச்சாண்ணே?
கண்ணும் போட்டிருக்கு. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
சரிங்க.
கிராஸ் மாடு, கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடு.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடு. சரிங்க சரிங்க. ஆனால் அதாவது இன்னைக்கு ஓவராலாக சந்தை வந்து நல்லாவே முடிஞ்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போலேருந்து எப்போ வரைக்கும் வரலாங்க?
அண்ணா, நம்மளது கான்டாக்ட் பண்ணி எப்போனாலும் மாடு கேட்டு வரலாங்கண்ணா.
ம்.
ஃபார்ம் டைப் ஆகட்டும், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களாகட்டும், எப்படினாலும் மாடு கேட்டு வரலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க.
ஃபோன் பண்ணி எடுக்க முடியலனால், ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணல, ஃபோன் பண்ணி கம்பல்சரி எடுத்துருவாங்க.
ம்.
முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000லேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாடு சந்தைக்கு வருதுங்க. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
சரிங்க. ஆனால் அதான் இந்த வாரம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஆமாங்கண்ணா, சந்திக்கலாங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.